அன்னையே அன்பே அஞ்சுகத்தாயே, ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய்.
அண்ணே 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 அண்ணே, காது வலிக்குது.
என்ன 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 தெரியுது? வலிக்கட்டும். உனக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, நோட்டீஸா பொறுக்கிட்டு இருக்க.
ஐயா, எழுத படிக்க தெரியலன்னா படம் பார்க்க கூடவா தெரியாது?
உனக்கு வர வர வாய் நீட்டமா போயிட்டே இருக்கு. வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன்.
அப்பா,
பாருங்க உங்க மக லட்சணத்தை. வயசுக்கு வந்த பொண்ணுங்களே மறந்துட்டு வயசுக்கு வந்த பொண்ணு சினிமா நோட்டீஸ் படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆரம்பிச்சுட்டீங்களா உங்க சண்டையே? விட்டுறாங்களே. ஏண்டி உனக்காவது அறிவு வேண்டாம்? ஏன் இப்படி சினிமா பைத்தியம் பிடிச்சி அலையிற?
நான் ஒண்ணும் சினிமா பைத்தியம் பிடிச்சி அலையில, அண்ணன் தான் போய் சொல்லுது.
போட்டு நான் தெரியுமா நானா போய் சொல்றேன்?
ஆமா, நீ தான் போய் சொல்ற.
இரு அம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியாது.
ஐயோ,
இங்க வாங்கம்மா, நீங்க இங்க வாங்கம்மா. இது என்ன படம்? அது லட்சுமி படம் தானே?
லட்சுமி படம்.
அதுவும் நீங்க கும்புற லட்சுமி படம். உங்க பொண்ணு கும்புற லட்சுமி படம் எது தெரியுமா? கொஞ்சம் இருங்க. பாத்தீங்களா? பாத்தீங்களாமா உங்க பொண்ணுடைய லட்சணத்தை?
ஏண்டி என்னடி இதெல்லாம்?
என்ன வாயில பேசிட்டு ரெண்டு கண்ணத்துல இழுக்கிறத விட்டுட்டு.
சும்மா இருப்பா, சின்ன பிள்ளை தானே.
ஆமா, இந்த சின்ன பிள்ளைக்கு தான் பெரிய இடத்துல கல்யாணம் பேசி வச்சிருக்கோம். மறந்துட்டீங்களா?
நீ நியாயம் பேசுறது போதும், வயக்காட்டுக்கு சாப்பாடு கொண்டுகிட்டு போ. உங்க அப்பா பசி தாங்க மாட்டார்.
எங்கப்பா ஏரெல்லாம் பூட்டி இருக்கு, ஆளுகளை காணோம்.
அவங்க புதுப்பட்டி வேளார் மகனுக்கு கல்யாணம்னு போயிட்டாங்க.
ஓஹோ, நாளைக்கு நம்ம வீட்லயும் நல்ல காரியம் நடக்க போகுதுல்ல.
கேள்விப்பட்டவங்க. ஐயாவுடைய பொண்ணுக்கு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்திருக்கிறதாக ஊரே பேசிக்குதுங்க.
ஆமா பெரியசாமி, நம்ம தம்பி பெட்டி ரங்கன்ல அவன் என்ன சாதாரண ஆளா? அவன் மகனுக்கே நம்ம தனத்தை பேசி பிடிச்சிட்டேன்.
போங்கடா.
அடே, நம்ம மாடசாமி மோட்டர் சைக்கிள் வந்திருக்கான்.
ஐயா கும்பிடணுங்க.
மாடசாமி, ஆளே மாறி போட்டியப்பா.
அதாங்க பட்னா ஆள அடையாளம் தெரியாமல் ஆக்கும், சமயங்கள்ல அட்ரஸ் தெரியாம பண்ணிடும். அதெல்லாம் அவன் சாமர்த்தியத்தை பொறுத்ததுங்க.
நீ எங்க பட்டணத்துல என்ன வேலை செய்யற?
பட்டணத்துல வேலைக்கா பஞ்சம்? அங்க எத்தனையோ விதமான ஜனங்கள், எத்தனையோ விதமான பிசினஸ். வாய் இருந்தா போதுங்க, எப்படியும் பொழைச்சுக்கலாம்.
எங்களுக்கு தான் வாய் இருக்குது, கையும் காலும் வேலை செஞ்சா தானே கிராமத்துல காசு கிடைக்குது.
பெரியசாமி, கையும் காலும் வேலைதான் செய்யும், பணம் பத்தும் செய்யும். என்ன எடுத்துக்க, ஐயா கிட்ட கூலி வேலை செஞ்சேன், 4 காசு எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போனேன். இன்னைக்கு பட்டணத்து மார்க்கெட்ல ஏன் கடைக்குத்தான் நல்ல மார்க்கெட்டு.
அப்படி என்ன வேலைப்பா அது?
கருவாட்டு கடை.
ஐயா,
ஏப்பா ஆறுதா? கருவாடு நாருனா நமக்கு என்ன, காசு நார்லையே. கருவாடு நாறுதுன்னு பார்த்திருந்தா இந்த மாடசாமி இன்னைக்கு தம்பிப்பட்டி ரங்கனுக்கு சம்பந்தியா இருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்கய்யா, பெரியவங்க.
மாடசாமி, நீ என்னப்பா சொல்ற?
புரியலீங்களா? என் பொண்ணுக்கு தம்பிப்பட்டி ரங்க மகனை கல்யாணம் பேசி முடிச்சுட்டு நேரா வந்துகிட்டே இருக்கணுங்க.
தம்பிப்பட்டி ரெங்க மகன?
ஏன் நல்ல இடம் தானுங்களே.
ஏங்க நீங்க இன்னும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த இடம் இல்லைன்னா ஒரு சந்த மடம். நம்ம பொண்ணு அடையறதுக்கு அவங்களுக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளவுதான்.
உலகத்துல பணத்துக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு பாத்தியா? நம்ம வீட்டை வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மாடசாமி பையன் அவன் திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான்னு நம்ம வீட்டு பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டு அவன் வீட்டு பொண்ணை சம்பந்தம் பண்ணிக்க போறானா இந்த தம்பி பெட்டி ரங்க.
உலகத்துல பணம் படுத்துற பாட்டை பத்தியா? பசி வந்தாலும் பணம் வந்தாலும் பத்தும் பறந்துடுங்கிறது நல்லா தெரியுது. இதெல்லாம் யோசிக்கிற போது நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
சொல்லுங்க.
இந்த விவசாயத்தை விட்டுட்டு தொழிலை மதிக்கிற பட்டணத்துக்கு போய் மனுஷனை மதிக்கிற பணத்தை சம்பாதிக்கிறதுன்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன். என்ன பதில் சொல்லாம படுத்துட்ட?
அந்த மாடசாமி பட்டணத்தை பத்தி அப்படி சொல்றான் இப்படி சொல்றான்னு சொல்லும் போதே நீங்க இப்படி ஏதாவது சொல்ல போறீங்கன்னு எனக்கு தெரியும். கஷ்டப்படுறதே இங்கேயே படலாம், பேசாம தூங்குங்க.
ஆமாமா, அந்த மாடசாமி இங்கே இருந்தான்னா தம்பிப்பட்டி ரங்கநாத வீட்டு சம்மதம் தான் பேசிருக்க முடியுமா? இல்ல ஏர் ஓட்டிட்டு இருந்தவன் இன்னைக்கு மோட்டார் சைக்கிள் தான் ஓட்ட முடியுமா?
டேய், எல்லாம் உங்க ஏற்பாடு தானா?
செல்லம், வாழ்க்கையில நல்லது கெட்டது ரெண்டும் தான் நடக்கும். நீ ஏன் கெட்டதை மட்டும் நினைக்கிற? நான் பட்டணத்துக்கு போனா மாடசாமியை விட சம்பாதிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் அவனை விட புத்திசாலி, நிச்சயமா சம்பாதிப்பேன். நம்ம எல்லாத்தையும் விட கெட்டிக்கார நம்ம கந்தன். நாங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு பாடுபட்டா கை நிறைய மட்டுமில்ல பை நிறைய சம்பாதிப்போம்.
நல்லா சம்பாதிங்க, நானா வேண்டாங்கிறேன். நானும் தனமும் இங்கே இருக்கும்.
ஆசை, நீ வேணா இங்கே இரு, நான் அண்ணன் கூட தான் போவேன்.
ஏண்டி எல்லாரும் சொல்லி வச்சுக்கிட்டு தான் பேசுறீங்களா?
பின்ன என்னம்மா, பட்டணத்துல சின்ன வேலை கூட நல்ல சம்பளம் கிடைக்கும்னு அண்ணன் சொல்லிச்சு. அண்ணனும் அப்பாவும் சேர்ந்து சம்பாதிச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நீயே சொன்ன.
செல்லம்மா, தனம் சொல்ற மாதிரி பட்டணத்துக்கு போய் வேலை தான் செய்யணும்னு நான் சொல்லல, வியாபாரம் செய்யலாமேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு பணம் வேண்டாமா? வீட்டு மேலேயும் நிலத்து மேலேயும் ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கோம்.
ஏன் வீட்டையும் நாத்தையும் வித்துட்டா?
டேய் கந்தா, என்னடா சொல்ற?
கந்தன் சொல்றது நல்லா தான் இருக்கு, வீட்டை வித்துடலாம்.
உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
இல்லம்மா, பைத்தியம் தெரிஞ்சிருக்கு.
நீ சும்மா இருடா. பரம்பரையா இருக்கிற வீட்டை விற்கிறதாவது நல்லதோ கெட்டதோ நமக்குன்னு ஒரு இடம் இருக்கிறது போக வீட்டை வித்துட்டு வாடகை வீட்டுக்கு போகணும்னு சொல்றீங்களா? நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், பட்டணத்துல வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. இந்த பசங்களை வச்சுக்கிட்டு நடு ரோட்ல நிக்க முடியுமா?
பாத்தியா, கெட்டதே நினைக்கிறேன்னு சொன்னேன், சரியா போச்சுல?
அம்மா, நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நிறைய சம்பாரிச்சு தனத்துக்கு ஒரு நல்ல இடத்துல சம்பந்தம் பேசி கல்யாணத்தை முடிக்கிறோம்னு வச்சுக்கோ. இதெல்லாம் வேண்டாங்கிறியா?
நான் எப்ப வேண்டாம் சொல்றேன்?
நீ தான் வேண்டான்னு சொல்ற. இங்க பார் செல்லம், எதுலயும் நம்பிக்கை வேணும். குழந்தைங்க எதிர்காலத்துக்கு நம்ம தடையா இருக்கக்கூடாது.
நான் தடையா இருக்கிறேன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அப்படியே செய்யுங்க.
மொத்தம் 10 ஜன்னல், 9 திறந்து விட்டா ஜெல ஜெல ஜெலன்னு காத்து. கேணிய பாத்தீங்களா? மழை காலத்துல நின்ன வாக்கிலே தண்ணி முள்ளலாம். எப்படி பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
எனக்கு தெரியும், இந்த புரோக்கர் முருகேசன் ஒரு வீட்டை காட்டினா அது பிடிக்காம இருக்காதே.
என்ன வாடகைங்க?
100 ரூபாய்.
100?
100 அப்படின்னு ஏன் அலறீங்க? 100 ரூபாய். இவ்வளவு பர்னிச்சரோட 100 ரூபாய்க்கு ஏவன் உங்களுக்கு வாடகைக்கு விடுவான்? இப்ப நீங்க வேண்டாம்னு சொல்லுங்க, தெரு முனையிலேயே ஒரு ஆள் ரெடியா நிக்குது 150 ரூபாய்க்கு. போட்டா சரி.
இருங்க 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 இல்லம்மா, இப்போதைக்கு இந்த வீடு இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்ப 300 ரூபாய் எடுங்க.
300 ரூபாயா? எதுக்குங்க?
இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் 2 மாச வாடகை, அதுக்கு 200. புரோக்கர் கமிஷன் 1 மாச வாடகை, அதுக்கு 100. ஆக மொத்தம் 300.
ஏங்க
என்னங்க எதுக்கு எடுத்தாலும் எல்லாரும் ஆச்சரியமா கேக்குறீங்க? இது என்ன ஆச்சரிய குடும்பமா?
இல்லைங்க, ஒரு சந்தேகங்க.
சொல்லுங்க.
எங்க கிட்ட ஒரு 10 நிமிஷம் தானங்க பேசுறீங்க, அதுக்காங்க 100 ரூபாய்.
உங்ககிட்ட பேசுனது 10 நிமிஷம். இந்த வீட்டுக்கு காலி பசங்க யாரும் வரக்கூடாதுன்னு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டது 10 மாசமா. உங்களை போல நல்லவங்க இந்த வீட்டுக்கு வரணும்ன்றதுக்காக தான் எனக்கு கமிஷன் ரூபாய் 100. ஒரு முக்கியமான விஷயங்க, வீட்டுக்காரன் வந்து மாம்சம் சாப்பிடுவீங்களான்னு கேட்டா சத்தியமா சாப்பிட மாட்டோம், நாங்க வீர சைவம்னு சொல்லணும்.
அது எப்படிங்க மாமிசம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு வீட்டுக்காரன் வந்துட்டா என்னங்க பண்றது?
ஆனா இன்னைக்குதான் சாப்பிட்டோம், இப்பதான் பழகணும், திடீர்னு மாறிட்டோம், என்ன பண்றதுன்னு கேட்க வேண்டியதானே. இந்த லைன்ல இருக்கிற பசங்களை எனக்கு தெரியாதா? எல்லாம் பொய் சத்தியம் வச்சுட்டு அடிக்கடி மாறுறவனுங்க. நீங்க வேணும்னா பாருங்க, விடியும் காலையில 5 மணிக்கு கோழி கத்தும்.
ஐயோ, காலையில கோழி கூவுங்க.
ஐயோ, அதெல்லாம் உங்க கிராமத்துலங்க, இங்க கத்தும். ஏன்னா அப்பதான் கழுத்துல கத்திய வெப்பான். என்னங்க வெறும் ஆந்தானா? மணி என்னாச்சு பார்த்து சொல்லுங்க, நான் போக வேண்டாம்.
அப்பா பணத்தை கொடுங்க, நான் இவர் கூட போய் விஷயத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இந்த இதுல 500 ரூபாய் பணம் இருக்கு. இந்தா உங்களுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு பாக்கி கொண்டு வந்துரு.
சரிப்பா, அப்ப போலாமா?
நீங்க கிராமத்துல இருந்த புள்ள விவரம் தெரியாது, டவுன் ரொம்ப டேஞ்சர். வாங்க வாங்க.
ஐயா, வீடு கிடைச்சு போச்சு.
அப்பா என்ன இப்படி பாக்குறீங்க? உங்க பையன் தான் பட்டணத்துக்கு தகுந்த மாதிரி பகட்டா மாத்தி விட்டுருக்கிறேன். வீடும் கிடைச்சு போச்சு, பையனும் மாறிட்டான்.
செல்லா அங்க வந்து பாரு.
அண்ணே, இது உனக்கு ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
அதனாலதான் 50 ரூபா ஆனாலும் பரவாயில்லன்னு முருகேசன் சொல்லிச்சு, நான் வாங்கிக்கிட்டேன்.
50 ரூபாயா?
அட நீங்க என்னம்மா, உங்க பையன் என்னடா 100 ரூபாய்னா ஆங்கிறாரு, நீங்க 50 ரூபாய்க்கு ஆங்கிறீங்க. பட்டணத்துல இப்படி பகட்டா இருந்தாதான் 4 பேர் மதிப்பாங்க, நல்ல வேலையாவும் கிடைக்கும்.
வேலை கிடைக்குமா? அப்ப சரி.
அப்போ என் வேலை முடிஞ்சது, நான் வரட்டுமாமா? ஐயா நான் வரட்டுமா?
தம்பி தம்பி, என்னப்பா அநியாயம், சாப்பிட்டு போகலாம், உட்காருங்க.
சாப்பிட்டு போறதா? பேஷ் பேஷ். கஷ்டம்.
என்னங்க கஷ்டம்?
கஷ்ட கஷ்டம். பின்ன இப்படி வர்றவன் போறவன் எல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு போட்டா போண்டியா வேண்டித்தான். தம்பி, பட்டணத்துல ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும். மெட்ராஸ் பிளாட்பாரத்துல ஒரு பொணம் விழுந்து கிடந்ததுன்னு வச்சுக்கோ, எவனோ தூங்குறான்னு நினைச்சு கண்டும் காணாம போயிடணும். ஐயோ செத்துட்டானே நீ கத்தனா, ஐயோ இவன் தான் கொன்னுட்டானேன்னு சொல்லிடுவான்.
அது கிடக்குது தம்பி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்ப எங்கள்கிட்ட ரூபாய் 5000 இருக்கு.
எவ்வளவு?
ஏங்க 5000 ரூபாய் எங்கள்கிட்ட தான் இருக்கு, நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதை வச்சு நாங்க பட்டணத்துல ஏதாவது வியாபாரம் பண்ணலாமான்னு இருக்கோம். நீங்க ஏதாவது ஒரு நல்ல கடையா பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு தக்க கமிஷனை தந்துடுறோம்.
நான் உங்களுக்கு டபுள் கமிஷன் தரேன்.
ஏன்?
உங்ககிட்ட 5000 ரூபாய் இருக்குதுன்னு கண்ட பசங்க கிட்ட சொல்லாதீங்க, இது பட்டணங்கோ.
அது எப்படிங்க 4 பேரை சொல்லி வச்சாதாங்க ஒருத்தர் இல்லாட்டாலும் ஒருத்தர் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஆமாங்க, தம்பி சொல்றது நியாயம் தானே.
ரொம்ப கஷ்டம்.
ஏன்?
நீங்க மெட்ராஸ்ல ஜீவிதம் பண்றது ரொம்ப கஷ்டம்.
30 பைசா 3 முழம் முல்லை மல்லிகை கனகாம்பரம் இப்பத்தானுங்க மலர்ந்ததுங்க, நாரெடுத்து நானே தொடுத்ததுங்க. இப்பத்தானுங்க மலர்ந்ததுங்க, நாரெடுத்து நானே தொடுத்ததுங்க. 30 பைசா 3 முழம் முல்லை மல்லிகை கனகாம்பரம் கனகாம்பரம் ரோஜா முல்லை சம்பங்கி செவ்வந்தி தஞ்சாவூர் காதம்பா. வெள்ளிக்கிழமை விளக்கு வச்சா வீட்டில் இருக்கும் பெண்டாட்டி, வெள்ளிக்கிழமை விளக்கு வச்சா வீட்டில் இருக்கும் பெண்டாட்டி, அள்ளி முடிக்க மல்லிகை பூவை வாங்கித்தாயா கை நீட்டி. அவ அழகாயிருப்பா உன்மேல் அன்பாயிருப்பா, அவ அழகாயிருப்பா உன்மேல் அன்பாயிருப்பா, நீ சொன்னா கேப்பா புன்னகை பூப்பா உன்னை அணைப்பா. ஓஹோ ஹோய் ஹோய் ஓஹோ ஹோய் ஹோய் ஓஹோ ஹோய் ஹோய். 30 பைசா 3 முழம் முல்லை மல்லிகை கனகாம்பரம் கனகாம்பரம் ரோஜா முல்லை சம்பங்கி செவ்வந்தி தஞ்சாவூர் காதம்பா.
இந்த தம்பி செந்தாமரை பூ இருக்கிற துட்டை நீ போடு. நம் கண்ணாயிருந்து நெஞ்சில் நிறைந்த அண்ணா சிலைக்கு பூ போடு. நம் கண்ணாயிருந்து நெஞ்சில் நிறைந்த அண்ணா சிலைக்கு பூ போடு. நீ வாசனை பூவா நல்லா வாழணும் தம்பி, சில காகித பூ கண்ணை பறிக்கும் போகாதே நம்பி. ரோஜா முல்லை சம்பங்கி செவ்வந்தி தஞ்சாவூர் கதம்பா கதம்பா கதம்பா. வாடிக்கையா நான் பூவிக்கும் போது வேடிக்கையா நீ பார்க்காதே. உன் பார்வை என்ன புரிஞ்சுக்கிட்டேன்டா, மூக்கு முகர ஜாக்கிரதே. நான் பயப்பட மாட்டேன்டா, உனக்கு வசப்பட மாட்டேன்டா. நான் பயப்பட மாட்டேன்டா, உனக்கு வசப்பட மாட்டேன்டா. கைப்பட்டா டப்பு எகிரி போகும் தொட்டு பாரேண்டா. 30 பைசா 3 முழம் முல்லை மல்லிகை கனகாம்பரம் கனகாம்பரம் ரோஜா முல்லை சம்பங்கி செவ்வந்தி தஞ்சாவூர் கதம்பா கதம்பா கதம்பா.
என்னண்ணே இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
டீ சாப்பிட்டு நீ வந்தா கூட்டு போலான்னு தான். ஏன் தங்கச்சி இவ்வளவு நேரம்?
இப்பதான் வியாபாரம் முடிஞ்சு வந்துட்டு இருக்கேன்.
காலாகாலத்துல வியாபாரத்தை கவனிச்சுட்டு நேரத்தோட இனிமே வந்து சேருமா? தங்கச்சி, ஏதோ கடை விலைக்கு வருதுன்னு சொன்னீங்க, எங்க அது?
ஏன்னே யாரா கேட்டாங்களா?
ஆமாம்மா, கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க, ரொம்ப நல்லவங்க. கையில 5000 ரூபாய் வச்சிருக்காங்களாம்.
யார்கிட்ட இது மாட்டி ஏமாந்துட போறாங்கண்ணே?
மெட்ராஸ்ல அவங்களை யாருக்கிட்ட நெருங்க விடுவனா? முண்டகன மொழியார்ல அவங்க வீட்டுலதான் குடி வச்சிருக்கேன்.
வாண்ணே, வீட்டுல போய் பேசிக்கலாம்.
ஏமா, கிராமத்துல இருந்து இந்த ஊருக்கு வந்து தங்கி இருக்கிறாங்களே, அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியுமா?
நான் கூட அது பக்கத்து வீட்டுல தங்கியிருக்கோம். உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க வீட்டுல யாராவது பெரியவங்க?
எங்க அப்பா இருக்காரு, வாங்க.
1 2 3.
அப்பா அப்பா, உங்களை தேடி யாரும் வந்திருக்காங்க.
வாங்க. என்ன வேணும்?
வியாபாரத்துக்கு கடை வேணும்னு சொன்னீங்களா? குறைஞ்ச விலையில நல்ல கடை விலைக்கு வந்திருக்கு, அதை உங்களுக்கு வாங்கி தர சொல்லி என் தம்பி அனுப்பிச்சான்.
யாரு உங்க தம்பி?
நீங்க யாருகிட்ட கடை வேணும்னு சொன்னீங்க?
யார் அது?
அதான்ப்பா புரோக்கர் முருகேசன்.
நம்ம முருகேசு. நம்ம முருகேச அண்ணனா நீங்க?
ஆமா, அவன் என் தம்பி தான்.
ஐயா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
நான் உட்கார்றதுக்கா வந்தேன், உங்களை உட்கார வைக்கணும் நல்ல கடையில வியாபாரத்துக்கு.
ஆஹா, நல்ல மனசு. செல்லமா, இந்த செல்லம், இந்த பணத்தை பெட்டிக்குள்ள பத்திரமா வச்சிரு. நானும் கந்தன் இவரோட போயிட்டு வந்துடுறோம்.
ஐயா, பணம் வேணும்னா மறுபடியும் திரும்பி இல்லைங்க வரணும். கடை பிடிச்சிருந்ததுன்னா கையோட கைய காரியத்தை முடிச்சிடலாம்.
ஆமா, நல்ல யோசனையா தான். கொஞ்சம் கூட.
அவசரப்பட்டு பணத்தை கொடுக்காதீங்க, நல்லா யோசனை பண்ணி செய்யுங்க.
புறப்படுங்க, நேராச்சு, புறப்படுங்க. கண்டா புறப்படுங்க.
உனக்கு கடை கிடையாது, முதல்ல நீங்க இருந்து போ.
என்னையா ரொம்ப கிராக்கி பண்ற?
கிராக்கே தான், இஷ்டம் இருந்தா வாங்கி இல்லைன்னா போயிட்டு இருப்பா. ஏப்பா உனக்கு என்ன எவ்வளவு நாளா தெரியும்?
அதே அப்பா, ஏராளமான வருஷமா தெரியுமே.
அது கிடக்குது. உன் தம்பி முருகேசனுக்கும் எனக்கும் எவ்வளவு நாளா பழக்கம்?
பல வருஷமா பழக்கமாச்சே.
ஆமா, இந்த கடைக்குள்ள எத்தனாயிரம் ரூபாய் சரக்கு இருக்குன்னு சொல்லு.
அது ஒரு 7-8 ஆயிரம் இருக்கும்.
இருக்கும்ல? இத நான் சொன்னா இவன் நம்பாம கடையை திறந்து காட்டினா தான் நம்புவான். அப்படி ஒண்ணு என் கடையை விற்க வேணாம்.
அடப்பாவி. அண்ணே, இந்த கடையை நீங்க விக்கிறதா இருந்தா இவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு என் தம்பி உங்ககிட்ட சொல்லணும்னு என்ன அனுப்பிச்சிருக்கான்.
அது முருகேசனா?
ஆமா.
என்னப்பா பெரிய இக்கட்டுல கொண்டு நிறுத்தி விட்டானப்பா என்ன.
நாங்க கடை கடையை திறந்து பார்க்கணும்னு சொல்ல மாட்டோமுங்க. முருகேசா அவங்க அண்ணன் ரெண்டு பேர்ல யார் சொன்னாலும் நாங்க அப்படியே செய்வோம்.
அட சரிதாயா, இந்த நீ கேட்ட 8000 எடுத்துட்டு சாவி கொடு.
ஏய், நீ 10,000 கொடுத்தாலும் உனக்கு கடை தர மாட்டேன். இவங்களுக்கு தான் கடை கொடுக்க போறேன். நீ நடை கட்டு. நீங்க கொடுங்க 8,000.
வந்து அவங்க கிட்ட இப்ப 5000 ரூபாய் தான் இருக்கு.
மிச்சம் 3000 எப்ப கொடுப்பாங்க?
அது உங்களால எப்ப கொடுக்க முடியும்?
அது எப்படிங்க இப்ப சொல்ல முடியும்? நாங்க கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, தினம் 10 ரூபாய் கட்ட முடியுமா?
ஓ, அது எங்களால முடியுங்க.
அப்படின்னா பிடிங்க சாவிய, கொடுங்க ரூபாய.
இருக்கு, எண்ணி பார்த்துங்க.
எதுக்கு உங்க நம்பிக்கைக்கு கடையை கொஞ்சம் அப்படியே திறந்து பாத்துருவோமா?
ஐயோ, நம்பிக்கையா உங்கள்கிட்டயா? எங்களுக்காக நீங்க என்ன பிரயாசப்பட்டு இந்த கடையை வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதை நாங்க மறக்கலாங்களா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருக்கு, கடையை திறக்கப்படாது. ஏன் கந்தா, நாளைக்கு ஒரு நல்ல நேரமா பார்த்து கடையை திறந்துக்கிட்டானே?
ஆமாப்பா.
சரி ஐயா, நாங்க வரோம். நீங்க செய்த நன்றியை நாங்க மறக்கவே மாட்டோம்.
பாருங்களேன், நாளையில இருந்து என்ன எங்க எங்கன்னு தேட போறீங்க.
அப்படி இருக்கணும் நண்பர்கள்னா. அப்ப ஐயா நாங்க வரோம்.
சந்தோஷம்.
வரேங்க.
அப்பனே பழனியாண்டவா, திருச்செந்தூர் வேலா, இந்த நல்ல கடையா வாங்கி கொடுத்த மாதிரி என் கூட இருந்து இந்த வியாபாரத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுப்பா. கந்தா புறப்படப்பா.
என்னங்க மோர் சாத்துங்க.
இந்தா குடி.
ஏங்க
சொல்லு.
ஒண்ணுமில்லைங்க, நீங்க புறப்படுங்க.
அப்பா, அம்மா மறைக்கிறாங்க, வீட்டுல கொஞ்சம் கூட அரிசி இல்லப்பா.
அடச்சி சும்மா இரு. என்னைக்கு தான் உன் வாய் அடங்குமோ தெரியல. முதல்ல வியாபாரத்துக்கு போகும்போது என்ன பேசணும் தெரிய வேண்டாம்.
சரி விடு, குழந்தை பிள்ளை தானே. நான் கடையை திறந்த உடனே மழை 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 மழைன்னு வியாபாரம் நடக்க போகுது. நீ உலைய வையி, அது கொதிக்கிறதுக்குள்ள கந்தகிட்ட அரிசி கொடுத்து விடுறேன். பாப்பா.